முன்னாள் முதலமைச்சர் உம்மன்சாண்டியின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தின் பாகமாக மூணாறில் கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. முகாமை INTUC தேசிய செயலாளர் AK மணி துவக்கி வைத்தார்.
மூணார் பஞ்சாயத்து கம்யூனிட்டி ஹாலில் உம்மன்சாண்டி நினைவு தினத்தின் பாகமாக Taluka Plantation Workers Cooperative Society Idukki மாவட்ட மருத்துவ அலுவலகத்தின் தலைமையில் கண் சிகிச்சை முகாம் நடத்தியது. உம்மன்சாண்டியின் உருவப்படத்திற்கு முன்பாக மலர் அஞ்சலி செலுத்திய பின்பு முகாமை INTUC தேசிய கவுன்சிலிங் அங்கத்தினர் AK மணி துவக்கி வைத்தார்.
ஒரு வேதனையான நாள் இன்னைக்கு. அது எனக்கு தாங்க முடியாத கஷ்டங்கள், வேதனை. உம்மன்சாண்டியினுடைய இழப்புக்கு பிறகு அந்த வேதனையை நான் அனுபவிச்சு கொண்டு வரக்கூடிய ஒரு ஆள் என்ற நிலையில இன்றைய தினம் அது. உம்மன்சாண்டின்னு சொன்னால் உலகம் எல்லாம் பாராட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனுஷன். உலகம் எல்லாம், இந்தியாவும் கேரளாவும் மூணாறு மட்டும் எத்தனையோ கோடி ஜனங்களுக்கு வாழ்க்கையை கொடுத்த ஒரு இதயம் கொண்ட ஒரு மனுஷன். அதனால தான் அவர் எல்லாரும் காருண்ய மகான், கருணை உள்ளம் கொண்ட மகான் என்று கூறுவது சாதாரண காரியம் இல்லை.
INTUC மாவட்ட தலைவர் ஜி முனியாண்டி, பிளாக் தலைவர் விஜயகுமார், மண்டல தலைவர் சி நெல்சன், INTUC regional தலைவர் டி குமார், மூணார் பஞ்சாயத்து பிரதிநிதிகள், தொண்டர்கள், மருத்துவர்கள் உட்பட உள்ளவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.